அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. இப்போ வந்து நமக்கு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்தால் மழை காலம்னு கோவிச்சுக்கிறது, வெயில் வந்தால் வெயில் காலம்னு கோவிச்சுக்கிறது, நமக்கு இதுதான் வேலை. இப்போ என்னென்னா, வாகனத்தில் பயணிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பெட்ரோல் வாங்கி முன்னாடியே வச்சுக்கோங்க முன்னேற்பாடாக. என்ன அப்படின்னா, வண்டி எங்கேயாவது போய் நின்றுச்சு அப்படின்னா நம்ம தள்ளிட்டு போகிற நிலமை இந்த வெயிலில் வந்து கண்டிப்பாக தள்ளிட்டு போக முடியாது. யாரும் உதவி செய்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒரு விஷயம். ரெண்டாவது, பெட்ரோல் நிறைய அடிக்கக்கூடாது, ஃபுல்லாக அடித்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி ஒரு தடவையாவது பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள், அந்த காற்று வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இப்போ புதுசாக இந்த வண்டியெல்லாம் வந்திருக்கு நிறையா. அந்த பெட்ரோல் எப்பயுமே வந்து அந்த சிவப்பு கோட்டு கீழே வரக்கூடாது. சில வண்டியெல்லாம் நம்ம ட்ரை ஆக வரைக்கும் ஓட்டிட்டு கடைசி பாயிண்டில் நிற்கல போய் அடிப்போம். பெட்ரோல் பங்க்கு போவோம், கரெக்டாக பெட்ரோல் தீந்துடும், அந்த மாதிரிலாம் போவோம். அந்த வண்டியிலெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சீக்கிரம் வந்து அந்த வாகனம் பழுதாயிரும், நம்மளால் தொடர்ந்து நல்லபடியாக ஓட்ட முடியாதுங்கிறனால அந்த சிகப்பு கோட்டுக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே பெட்ரோல் அடிச்சுக்கோங்க. இல்லை ட்ரை ஆக வரைக்கும் நான் ஓட்டுவேன் அப்படிங்கிறவங்க, இல்லை எனக்கு அந்த முள்ளில் தெரியாதுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது வெயில் காலம், நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள், குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறீங்க, காலையில் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறவங்க, சாயந்தரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இல்லை.